காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கணபதி சிவக்குமார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் காங்கிரஸ் கட்சியை விமர்சித்ததற்கு கடும் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். கணபதி சிவக்குமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டிலேயே ஜனநாயக பூர்வமான கட்சி என்றால் அது காங்கிரஸ் பேர் இயக்கம் மட்டும்தான். எளிய தொண்டனின் குரலுக்கும் செவி சாய்ப்பது முதல் அவர்களை குரல் எழுப்ப அனுமதிப்பது வரை காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் அடிநாதமே ஜனநாயகம்தான் என்று தெரிவித்தார். இன்று நாடெங்கும் காங்கிரஸ் தொண்டர்கள் பாசிச கும்பலுக்கு எதிராக உறுதியுடன் களமாடி வருகின்றனர். பாசிச கும்பல்கள் நாடெங்கும் காலூன்றி மதவாதத்தை விதைக்க துடிக்கும் நேரத்தில் அதை வீரியத்துடன் எதிர்க்கும் முனைப்பில் முன்வரிசையில் நிற்கின்றனர் காங்கிரசார் என்று அவர் குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சியின் கூட்டணியில் அங்கமாக இருக்கும் சிலரே திமுகவோடு தங்களுக்கு இருக்கும் நெருக்கத்தை காட்டவும் திமுகவுக்கு தங்கள் விசுவாசத்தை காட்டவும் காங்கிரஸ் கட்சியை விமர்சிப்பது அரங்கேறி வருவதாக கணபதி சிவக்குமார் குற்றம் சாட்டினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் ஆதிக்கவாதிகளின் கூடாரமே காங்கிரஸ் என்று அரசீற்றத்துடன் பெரியார் வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி நூறு ஆண்டுகள் ஆகிறது. ஒரு நூற்றாண்டே ஆனாலும் அந்த சிந்தனை கொண்டோர் இன்னும் இருக்கிறார்கள் என அவ்வப்போது வெளிப்படுகிறது என ஊடகத்தினருக்கு பேட்டி கொடுத்ததை கடுமையாக விமர்சித்தார். இது திமுகவின் மீதான அவரது விசுவாசத்தை காட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தை அவர் கொச்சைப்படுத்துவதையே காட்டுகிறது. பெரியாரின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட கட்சி காங்கிரஸ் அல்ல. காங்கிரஸ் நாட்டு விடுதலைக்கு பாடுபட்ட மகாத்மா காந்தி அடிகளின் கொள்கையை உள்வாங்கி இயங்கும் இயக்கம் என்று அவர் வலியுறுத்தினார். கர்மவீரர் காமராஜர் குறித்து திருச்சி சிவா, அமைச்சர் துரைமுருகன், யூடியூபர் முக்தார் என பலரும் விமர்சித்த போது ஷாநவாஸ் எங்கே போயிருந்தார் என்று கணபதி சிவக்குமார் கேள்வி எழுப்பினார். காங்கிரஸ் கட்சியில் சிலர் மீது அவருக்கு விமர்சனம் இருந்தால் அவர்களது பெயரை சொல்லி சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்த இயக்கத்தையும் ஆளூர் ஷாநவாஸ் கொச்சைப்படுத்துவதை எப்படி அனுமதிக்க முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். தமிழகத்தில் ஆட்சியில் பங்கு என்னும் கோஷத்தை முதலில் எழுப்பியதே விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் என்று நினைவூட்டிய கணபதி சிவக்குமார், திமுகவுக்கு மருத்துவர் அணி, மீனவர் அணி என்பது உட்பட பல்வேறு கிளை கழகங்கள் உள்ளன. அதேபோல் பல்வேறு கட்சியிலும் திமுக ரகசியமாக கிளை கழகங்கள் வைத்துள்ளதோ என்னும் சந்தேகத்தையும் இதுபோன்ற அவதூறு கருத்துக்கள் ஏற்படுத்துகின்றன என்று குற்றம் சாட்டினார். கூட்டணி தர்மத்தையே களங்கப்படுத்தும் வகையில் இதுபோன்ற விமர்சனங்களை முன்வைப்பதை ஆளூர் ஷாநவாஸ் போன்ற தோழமை கட்சியினர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் இனியும் காங்கிரஸ் தொண்டர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம் என்று கணபதி சிவக்குமார் எச்சரித்தார். காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் இந்த அறிக்கை வலுவான ஆதரவை பெற்றுள்ள நிலையில் கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலான உறவில் இது புதிய பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.